எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போகிறேன். எங்கள் நாத்தனார் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு போகிறேன். அதனால் போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யாராருக்கும் இந்த வீடியோ பிடிக்குங்கிறதுல கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், ஊரெல்லாம் இருக்குது, நல்லா பயங்கரமாக இருக்கும். எங்கள் ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாதிரியாக இருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் நாத்தனார் வீட்டு ஏழு கிலோமீட்ரு. எங்கள் ஊர் வந்து நாங்கள் இருக்கிறது மருதூர், எங்கள் நாத்தனார் இருக்கிறது வந்து ஆயக்காரம்பலம் பெரிய குத்தகை. இங்கே பாருங்கள் எவ்வளோ இயற்கையாக இருக்குங்கிறதையும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஃப் பண்ணி போடு.
போயிட்டு உங்களுக்கு அங்கே ப போயிட்டு சொல்கிறேன், ஓகேவா?
இல்லை, கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டு வா.
ஏன்
சும்மா எடுத்துட்டு வா, இயற்கையாக எடுத்துடாங்களா?
நான் கேமரா வீடியோவை போடல, கேமராவில் வீடியோ போட்டுட்டு வரேன்.
அதான் அதான்.
ம் இதான் மில்லு. ஜாமான் வாங்கிட்டு போவோம் கொஞ்சோண்டு.
இறங்குடா, இறங்கு.
சரிங்க, நாங்கள் நாலு பேரும் ஒரே வண்டியில் வரோங்க. ஜாமெலாம் வாங்கியாச்சு, கிளம்ப வேண்டியதுதான்.
இப்படி கருப்பு நாயி, வெள்ளை நாயி, எல்லா நாயும் கிடக்கு.
சத்தம் போடாத. பாருங்க, இந்த ரோட்டில் தான் நாங்கள் போகணும். உட்காருங்க, போய் உட்கார லட்சிதா. நாலு பேர் போகணும் நாங்கள்.
கஷ்டப்பட்டு போகணும்.
ம் ஓகே, போகலாம்.
இதுதான் தாத்தா வேலை பார்க்குற வீடோ?
காரு வாங்கிடுவோம்.
கார் வாங்கிடணுமா? வாங்கிடுவோம்.
காரு வாங்கிட்டா
ஆமாம்,
சூப்பர் சூப்பர்.
வாங்க. இப்படி
ஆ, டேங்கு கட்டிட்டு இருக்காங்க.
பாருங்க, டேங்க் கட்டிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி வாட்டர் டேங்க் கட்டிட்டு இருக்காங்க.
ஹைட்டாக இருக்குல்ல.
நல்லா ஹைட்டாக கட்டுறாங்க. நேற்று வரோம்னு நினச்சேங்க, அவங்க ஒர்க்கு போயிட்டாங்க. இன்றைக்கி சண்டே. இன்னைக்கு அவங்க எங்கள் நாத்தனார் ஸ்கூலில் வேலை பார்க்குறாங்க. இருந்தாலும் அவங்க போகலை. சரி போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி கிளம்பிட்டாங்க. நாங்கள் போயிட்டுருக்கேங்க. எங்கள் வீட்டில் காலையில் தோசை மீன் குழம்பு சாப்பிட்டேங்க. மதியானம் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சமைக்கணும்னு நினைக்கிறேங்க. பார்ப்போம், வெள்ளனமாக வந்துட்டால் செய்யலாம். எங்கள் பெரிய பாப்பா வேறு ஹோம் ஒர்க் இருக்குங்கிறாங்க. அந்த ஏரியாவில் கொள்ளையெல்லாம் களை எடுத்துகிட்டு இருக்காங்க எல்லாரும். எல்லா கொள்ளையிலையும் எல்லோரும் களை எடுத்துகிட்டு இருக்காங்க, நாற்று நட்டுட்டு இருக்காங்க.
எவ்வளோ பசுமையாக இருக்கு பாருங்க.
ஐயோ ஐயோ, என்னம்மா இது வேகம்?
ம் எல்லாருங்க எல்லாரும் களையெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் களை. எங்கள் மாமியா பிறந்த ஊர் தான் அது. எங்கள் வீட்டுக்காரோட அம்மா பிறந்த ஊர் பெரிய குத்தகை. அவங்களாம் பக்கத்தில் பக்கத்தில் மேரேஜ் பண்ணிட்டாங்க. என்னைய பாருங்க, நான் தான் திருவாரூர்லேருந்து வேதாரண்யம் வந்திருக்கேன். இங்கெல்லாம் நினச்ச நேரம் வராங்க போகிறாங்க. நான்லாம் வர முடியாது. நான்லாம் போனால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும் ஏங்க போகிறதுக்கு. என்ன பண்ணுறது? அதனால் எங்கள் அம்மா எங்கள் சொந்தக்காரங்க வீடே இங்கே தான் ஃபுல்லாக.
சொந்தக்காரவங்க வீடே இங்கே தான் இருக்கு.
நாங்கள் மட்டும்தான் அங்கே ஒரு அஞ்சாறு பேர் அங்கே இருக்காங்க. இது எல்லாம் இங்கே தான்.
ரோடெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த ரோட்ல எல்லாம் நீங்க போயிருக்க மாட்டீங்க.
ஆமாம்,
குட்டி குட்டி ரோடா இருக்கும்.
ஃபுல்லாக சவுக்க மரம் தான் பாருங்க.
டிவியில பார்த்துருப்பீங்க இது மாதிரி ரோடெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க ரோடு. அதான் கிராமம், கிராமத்தில் கிளி.
கிராமம் இதுதான் கிராமம், வில்லேஜ். மரம் களை எடுக்க போயிட்டு இருக்காங்க.
இங்க வந்து எடுக்கிறாங்க. அதுக்கு இங்க வந்து எடுத்துட்டு இவங்கெல்லாம் புல்வெளி.
ம் ம்
இங்க வந்து எடுத்துட்டு கரியாப்பட்டினம் சாயந்தரம் போகலாம்.
எங்கள் மேரேஜ் நடந்த கோவில் வந்து இங்கே இருக்க பக்கத்தில். வேணால் போகிறப்ப வேணால் காமிக்கிறேங்க. ஏங்க ம் ம் இந்த ரோட்டில் போகணும். அதுக்கு நான் எங்கள் நாத்தனா வீட்டுக்கு இந்த ரோட்டில் போயிடணும். மூணு ரோடு பிரியும். நம்ம வந்த ரோடு, கோயிலுக்கு போகிற ரோடு, இதான் எங்கள் நாத்தனா வீட்டுக்கு போகிற ரோட்டு. எப்படியாச்சும் போட்டு அடிச்சு ஒரு கார் ஒன்று வாங்கிடணும்.
நம்பிட்டுக்கிட்டா மீன்
மீன் பிடிக்கிறாங்க பசங்க. அங்கே இருங்க, குளத்துல மீன் பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் மீன் வண்டி வருது. எங்கள் ஊரில் மீன் வண்டி வருங்க. காலையிலே வந்துடுவாங்க. நண்டு இறாலு எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. நண்டு இறால்லாம் ஆரம்பிச்சிட்டு போகிறாங்க.
எங்க ஊர் ரோடெல்லாம் குதிரை வண்டி ரோடா இருக்கும்.
குதிரை வண்டி ரோடாம். இருங்க, இங்கே ஃபுல்லாக கிளைமேட் இன்னைக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. வெயில் பட்டையை கிளப்புது எங்கள் ஏரியாவில். இங்கே ஒரு மாதிரியாக இருக்குது.
இங்க வெயிலா இருக்குது, இங்க மழை வருது.
ம் துணிமெல்லாம் வேறு துவைச்சி கிடக்கு. கலாக்காட்ட சொல்லலான்னு பார்த்தா சாப்பிட்டுட்டு இருந்தாவோ.
ஃபோன் அடிச்சு சொல்லிக்கோ.
அப்புறம் சொல்லிக்குவோம். பாருங்க கொக்கெல்லாம் எவ்வளோ அழகாக நிற்கிது கரையில். கொக்கு இங்கே இருங்க, தென்னை மரத்து மேலே நிற்கிது பாருங்க கொக்கு. ஆ சூப்பருங்க. இங்க இருக்குங்க.
காலையில குடிக்கணும்.
வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, கண்மணி இந்த காதல் பிடிக்கலையா,
சரி,
இடத்துல தண்ணி இருக்கு ஒரு இடத்துல.
ஆ கண்களிலே கண்மணி.
நம்ம லைஃப்ல வருவாப்புல யாரு?
வினோத் செல்வராஜன் ஒருத்தர் நம்ம லைவ்ல வருவாங்கள, அவர் ஊரு தான் இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தான்.
எங்கள் குலதெய்வ சாமி வந்து பூசை போடுவாங்க அடிக்கடி. கிடா வெட்டு பூசை போடுற கோயில் இந்த பக்கம் இருக்கு. அது என்ன கோயில்? வீரன் கோயில்னு சொல்லுவாங்க. காட்டுற மாதிரி கோயில்.
இதுக்குள்ள போடு.
இங்க வந்து
தெரியாது எனக்கு.
நான்
ஓ,
என்னதுமா அது? யார் வேலை பார்க்குற வீடுமா?
இதான் எங்கள் குலதெய்வம் கோயில். கன்னி பூசையாக இருக்குமோ?
ஆமா,
மாலை போட்டிருக்காங்க. இதான் எங்கள் கோ கோயில்.
தெரியல.
தெரியல, உள்ள ஃபுல்லாக தேக்கு மரம் அது இதுன்னு இருக்கு. அது போக்குவரத்து இருந்தால் தான் சுத்தம் பண்ணுவாங்க. பூசையெல்லாம் இருந்தால் மட்டும்தான்.
இந்த ரோடு அந்த பக்கம் இருக்கும்.
ம்
மாலை போட்டவங்களாம் அங்கே போவாங்களாம்மா?
ம் எங்கள் சின்ன மாமனார் வீடு இங்கே தான் இருக்கு.
ஊருக்குள்ள
எங்கள் மாமி எங்கள் மா எங்கள் மாமாவோட தம்பி வீடு.
எவ்வளோ உழுக்குதான் உழுக்கும்.
ஊருக்குள்ள வந்தாச்சு.
வீடுக்குள்ளே வந்தாச்சு. அடுத்து வீட்டுக்கு தான் போக போகிறோம். எங்கள் நடுவாப்பிள்ளையார் வீடு இந்தா இருக்கு பாருங்க, காட்டுறேன் இருங்க. இந்தோ இருக்கு பாருங்க, அதான் எங்கள் நடு அக்கா வீடு, அப்பா வீடு. அது இல்லை,
இது
இந்தா இருக்காங்க பாருங்க, இதான் எங்கள் நடு அக்கா வீடு, அப்பா வீடு. அவங்க அப்பா நிற்கிறாங்க பாருங்க, மரத்தில் ஏறாரு. எங்கள் நாத்தனா வீடு, அப்பா வீடு இங்கிட்டு இருக்கு, அதுக்கு அங்கிட்டு தான் நாத்தனாவோட வீட்டுக்கார வீடு.
பூவை பாரு. பூவு.
ம்
இதான் நான் சின்ன பிள்ளையில விளையாண்ட
ம்
எங்க பெரியம்மா வீடு வந்துட்டு
எங்கள் வீட்டு எங்கள் மாமியாவோட அக்கா வீடு இந்தோ ஓட்டு வீடு.
போயிட்டு வந்துருமா?
இந்த சீட்டு போட ம் இந்த இருக்காங்க பாருங்க.
ம்
எங்கள் வீடு ஆத்தா அங்கே தான் இருக்குது, போயிட்டு வருவோம். இந்த ஆத்தாலாம் அம்மா
ஏங்க
வாங்க. ஐயோ அத்தை, ஆத்தா வாங்க ஆத்தா.
தாழ்வோல ஆத்தாளுவோல வாங்காத்தாளுவோல வாங்காத்தாள்
ம் ஆத்தா
என் ஆத்தாளுவோல என்ன தலையெல்லாம் குடி கூடி கட்டிருக்கு?
தலை அலசுனா ஆத்தா, என்ன தடவை சொத சொதன்னு இருந்தது.
என்ன தடவல வாங்க தாத்தா ம் வாங்க.
பெரியம்மா
வாங்க அங்கே போனோமா, சரி வாங்க போயிட்டு வருவோம் நாங்கள் அத்தாச்சி வீட்டுக்கு.
உட்காருங்க.
சரி வாங்க போயிட்டு வந்துடுவோம்.
ஆ
கொஞ்சம் ஆத்தாங்க உட்காந்துருந்ததை பார்த்தாச்சு.
ஆ சின்னோட்டி, ஏ சின்னோட்டி,
ஆத்தா கொடுத்த பாரு.
ஏ சின்னோட்டி,
என்ன இப்ப அப்பாவை கட்டி பிடிக்கிற?
எதுக்கு இப்ப அப்பாவை கட்டி பிடிக்கிற?
ஆமாம்.
அப்பா வீட்டுக்கு வந்தானா எனக்கு வந்தானா?
மாமா எங்கத்த?
ஆ?
மாமாங்க.
ஏண்டா ஆத்தாட்டு கொலைக்கு வந்தாரு உரம் வாங்கறதுக்காக போனாவோ.
சரி என்ன வாங்க வாங்க.
எடுமா.
எங்கள் சின்னத்த வீட்டிலேருந்து வந்தாச்சு. பெரியத்த வீட்டுக்கு வந்தாங்க. போயிட்டு நாத்தனா வீட்டுக்கு போகிறேங்க. சரி அங்கே போய் அண்ணனை பார்க்க போகிறேங்க. அவங்க வந்து சிறு வயசு, நல்லா அவங்க உடம்பு சரியில்லாததை பார்த்துட்டா கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும். அதனால் வீடியோ அங்கே போட முடியாது. நான் வந்து பிறகு வீடியோ வரேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா?